வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பள்ளத்தூர் திருமதி S.விசாலாட்சி அவர்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தங்க மகன் வேண்டும், தண்டபாணி வர வேண்டும். ஆதிசிவனாரும் அகிலாண்ட நாயகியும் அன்னை முகம் பார்த்து அரசாள வந்த கண்ணே, காவியம்மே ஓவியம்மே உத்தமியால் பெற்ற கண்ணே, தாவி விளையாட வந்த தம்பியே கண் வளராய். கண்ணே நவமணிய கனிரசமே கல் கண்டே, வண்ணம் மறு கொழுந்தே வளர்விரையே கண் வளராய். முத்து நவரத்தினமே முருகனருள் பெற்ற கண்ணே, தித்திக்கும் வாழ்வு தந்த செல்வமே கண் வளராய். வாணி சரஸ்வதியே வளங்கொழிக்கும் லட்சுமியே, ஆணிப்பொன் மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் தாயாரே, புனாரம் பூண்டவளே புவியாளும் நாயகியே, ஆணாக என் வயிற்றில் அவதரிக்க வேணும் அம்மா. மதுரை அரசாட்சி மாமதுரை மீனாட்சி, காசி அரசாட்சி காணும் விசாலாட்சி கட்டழகு காமாட்சி, காஞ்சி நதி கொண்டவளே தொட்டில் கட்டி தாலாட்ட துணை புரிய வேணும் அம்மா. நீயும் ஒரு பெண் தாண்டி நெஞ்சிரக்கம் கொள்ளாயோ, தாயாக வேணும் என்று தவம் கிடந்து கெஞ்சுகிறேன். நானும் ஒரு பெண் தாண்டி நாயகிய மீனாட்சி, வேணும் என்று நீ நினைத்தால் வெகு நேரம் ஆகாது. மாலை வடி வேலவனே மாதுமையாள் பாலகனே, கோலம்மையில் வாகனனே குன்றில் வளர்வேல் முருகா, கோழிக்கொடி குமரா குழந்தை வடிவேலவனே, தாலி கட்டி வாழ்வதற்கு தங்கம் மகன் வேண்டும் அம்மா. தங்கம் மகன் வேண்டும், தண்டபாணி வர வேண்டும். வேல் முருகனுக்கு.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.